நமஸ்காரம். நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு பலவிதமான வைத்திய முறைகள் இந்திய மருத்துவத்தில் இருக்குது. அதில் முக்கியமானப்பட்டது நம்ம வந்து இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு இருக்கக்கூடிய பழக்கம். அதில் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக அதை நம்ம என்ன பண்ணணுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இந்த எண்ணெய் வந்து தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய்னா எள்ளில் பண்ண, தூய எள்ளில் பண்ண எண்ணெய் எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு இரநூறு எம்எல், நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் எடுத்துக்கணும். அதை லைட்டாக கொதிக்க விடணும். முதல்ல கொதிக்க விட்டுட்டு நாலுலேருந்து ஆறு மிளகு போடணும். ஒரு விரக்கடை, ஒன்றரை விரக்கடை இஞ்சி மேல் தோல் சீவிட்டு இடிச்சிட்டு அதில் போடணும். இது ரெண்டுமே நல்லா கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறமா நாலே நாலு பச்சரிசி போடணும். அது பொங்கி வரும் அந்த அரிசி. அது நல்லா பொங்கி வரும்போது இதை ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா பொரிச்சிருச்சாங்கிறதும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த மிளகு வந்து பொரிஞ்சிருத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுடணும். குளிர் பிரதேசமாக இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும், கொஞ்சம் நீர்த்து போய் இருக்கணும் அந்த எண்ணெய். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அந்த எண்ணெயை ஒரு ரூம் டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். ஏசியோ ஃபேனோ இல்லை சன்லைட்டோ படாத அளவுக்கு ஒரு ரூமில் இருந்துக்கணும். அந்த ரூமில் இருந்துட்டு அதுக்கப்புறமா தலையிலேருந்து கழுத்து பாகம் வரைக்கும் முதல்ல தேய்க்கணும். நல்லா தலைக்கு நல்லா ம மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறமா முகம், காது இதெல்லாம் பண்ணிவிட்டு கழுத்து பாகம் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அந்த நாலுலேருந்து ஆறு மிளகு உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ மினிமம் நாலு மிளகு சாப்பிட்றணும். கடித்து நல்லா மென்று சாப்பிட்றணும். பொரிஞ்சிருக்கிறதுனால அதை வந்து காரம் இருக்காது. இந்த நாலுலேருந்து ஆறு மிளகு கடித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உடம்பு பகுதி ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும். கால் வரைக்கும், கால் பாதம் வரைக்கும் நல்லா தேய்ச்சின்னு வரணும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு அடல்ட், அதாவது ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ஒரு இருபது நிமிஷம் ஊறணும். திருப்பியும் சொல்கிறேன், ஃபேன் இதெல்லாம் போடக்கூடாது. வெறுமனை தான் உட்காந்துருக்கணும். கொஞ்சம் வேர்வை இருக்கும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. காரம் இருந்தாலும் இந்த தண்ணி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் விக்கல் வரும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் டவுன் ஆகும். அந்த உஷ்ணம் குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். இதை பண்ணதுக்கப்புறமா இருபது நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெந்நீர் போட்டு வச்சுக்கலாம். வெந்நீரை நல்லா சூடு பண்ணி நல்லா சூடாக இருக்கிற வெந்நீரில் குளிக்கணும். இந்த வெந்நீரில் குளிக்கும்போது கால் பகுதியிலேருந்து நம்ம கால் பகுதியிலேருந்து தலை ஊற்றிட்டு வரணும். கால், தொடை, அப்புறம் உடம்பு, அதுக்கப்புறமா தலை, இப்படி கீழேருந்து மேலே வரைக்கும் வரணும். இதுக்கு முக்கியமாக ஷாம்பு போடக்கூடாது. ஷாம்பு போடாமல் சீயக்காய் பொடி, நல்ல சீயக்காய் பொடி சுவாசால கிடைக்கிறது, ரக்ஷினி நேச்சுரல்ஸுங்கிற பேரில் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அந்த சீயக்காய் பொடி ரொம்ப நல்ல குவாலிட்டியில் கிடைக்கிறது. அதை யூஸ் பண்ணி தலையிலேருந்து ஆரம்பித்து உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கணும். குளிச்சுட்டு தீபாவளி மருந்து இருந்தால் அதை சாப்பிட்லாம். தீபாவளி மருந்துன்னு கிடைக்கும், கடையில் கிடைக்கும், அதை சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பாடு சாப்பிடணும். சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா எண்ணெய் தேய்ச்சிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். காலையில் நம்ம ஒரு ஆறு மணிக்கு மேலே தேய்ச்சிக்கலாம், சூரியோதயத்துக்கு மேலே தேய்ச்சிக்கலாம். சாயந்தரம் நாலரை அஞ்சு மணி வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். எப்போ தேய்ச்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் இருக்கும்போது தேய்ச்சிக்க கூடாது. சளி இருக்கும்போது கண்டிப்பாக தேய்ச்சிக்கணும். சளி இருக்கும்போது தொண்டையில கபம் கட்டுறது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தேய்ச்சிக்கணும். குளிச்சல்னா நல்ல உடம்பு உஷ்ணத்தை குறைக்கும், என்ன இம்பேலன்ஸ் இருக்கோ அதை சரி பண்ணி கொடுக்கும். இதில் முக்கியமானது என்னென்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்கக்கூடாது, உடல் உறவு வச்சுக்கக்கூடாது. இதில் முக்கியமாக இதனுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா நம்ம உடம்புல உஷ்ணம் குறையும், கபம் கரையும். கபம் வந்து யூரின்லேயோ மோஷன்லேயோ இல்லை தொண்டையிலையோ அது வெளியில் வந்துடும். உடம்புல இருக்கக்கூடிய டைட்னஸ், டைட்டாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் கழுத்து பகுதியில் இடுப்பு பகுதியில் அது குறையும். உடம்புல இருக்கக்கூடிய ட்ரைனஸ் குறையும். ஸ்டிஃபாக இருக்குது, இந்த ஸ்டிஃப்டு நெக் மாதிரி இருக்குது, இது சிறுகுடலில் இருக்கக்கூடிய பாதிப்பு அது குறைய ஆரம்பிக்கும். இது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுக்கப்புறமா தயிர், மோர், இளநீ, நீர் காய்கள் இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, அது பார்த்துக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு எடுத்துக்கக்கூடாது. மட்டமான எண்ணெய் எடுத்துட்டு ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. குவாலிட்டி எண்ணெய் வாங்கிக்கோங்க, அதுவும் ரக்ஷினிலே கிடைக்கும். அதை யூஸ் பண்ணேன்னா நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து புதன்கிழமை சனிக்கிழமை ஆண்கள் எடுத்துக்கலாம். லேடிஸ் வந்து செவ்வாய் வெள்ளி எடுத்துக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கலாம். எடுக்கக்கூடாத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி, ஏகாதசி, பௌர்ணமி, அமாவாசை, இந்த நாலு நாளில் எடுத்துக்கக்கூடாது.
சின்ன குழந்தைங்களுக்கு எத்தனை வயசில் தேய்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு வயசுலேருந்து ஆரம்பித்து தேய்க்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு இரநூறு எம்எல் தேவையில்லை, ஆனால் நூறு எம்எல், நூற்றி இருபத்தஞ்சி எம்எல். பட் ப்ரொசீஜர் எல்லாம் ஒன்று தான். அந்த நாலு மிளகுக்கு பதிலாக அந்த குழந்தைக்கு எப்படியாவது ஒரு மிளகு ரெண்டு மிளகு கொடுத்துடணும். அது ரெண்டு வயசுலேருந்து ஆரம்பித்து ஆறு வயசு ஏழு வயசு வரைக்கும் ரெண்டு மிளகு, ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறது அதுக்கு வந்து மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மிளகு போட்டுக்கணும். ஸோ மற்ற ப்ரொசீஜர் எல்லாம் ஒன்று தான், அது மெத்தடாலஜி வேறு எதுவும் மாற்றக்கூடாது.